இந்த புத்தகம் என்பது இந்த சமூகத்துல வந்து ஒரு பெரிய புரட்சியை எழுச்சியை ஏற்படுத்துன்னு நாங்க எழுதலை. ஆனா இந்த சமூகத்தினுடைய தாழ்வு மனப்பான்மையை உடைக்கும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் கவிஞர் நம்மளுக்கெல்லாம் வழங்கியிருக்கிறார். அப்ப இந்த கட்டிடம் என்பது, இந்த திருமண மண்டபம் என்பது இந்த சமூகத்தினுடைய அடையாளம். இருபது ஆண்டுகளா அவங்க அடையாளத்தை ஏற்படுத்தி வச்சிருக்கிறாங்க.
கொடைவள்ளல் வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியாமல் நிறைய தானங்களை செய்து கொண்டவர்கள்.
நம்ம சமுதாயத்திற்கு பல நல்ல விஷயங்கள் செய்தவர்.
திரு ரவிசாமி, கவியன்பன் பாபு, ராமசாமி, சவுந்தரராஜன் அவர்கள் என்னை அறக்கட்டளையில் நேரில் சந்தித்து கிருஷ்ண போயர் வரலாற்றை எழுத வேண்டும் என்று என்னிடம் அனுமதி கேட்டார்கள். நானும் என் தாத்தா கிருஷ்ணசாமி வரலாறு எழுத முழு முழுவதும் முழு முழுதுடன் சம்மதித்தேன். அவர்களும் முழு மூச்சுடன் செயல்பட்டு கிருஷ்ணசாமி கிருஷ்ண போயர் யார் என்ற சிறப்பான வரலாற்று நூலை எழுதி முடித்தார்கள்.
Boyar ஒட்டர்களும் சிவராஜ் சிங் ச- சமுதாயம் என்ன, உங்கள் சமுதாயம் என்னன்னு அகில இந்திய சமுதாயம் ஆவதற்கு நீங்க முயற்சி பண்ணுங்க. அதுவும் ஒரு முயற்சி உங்களை அரசியல் அரங்கத்துல உயர்த்தும். அது.
யோகஸ்ரீ நவசித்தி அம்மா அவர்களை அவர்களை மேடைக்கு அழைப்பதில் நாங்கள் மிக மகிழ்ச்சி அடைகிறோம், பெருமை அடைகிறோம். நமது சமுதாயத்தின் பெருமை அடையாளமாக திரு எம் எம் ராமசாமி அவர்கள் இருக்கிறார் என்பதை உங்களிடம் பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக திரு முனவரி விஜயன் அவர்கள் அறுபத்தி ஏழாக அவர்கள். அடுத்ததாக திரு அக்ஷய் கே பி சார், பக்ரைன் தமிழ் சங்க தலைவர் செல்லக்கூடிய அளவுக்கு தகுதியும் திறமையும் பன்முகத்தன்மை கொண்டவர். அவர்களை மேடை கல்வி மிக பெருமை கொள்கிறோம். இப்போது அடுத்த நிகழ்ச்சி ஆரம்பமாக உள்ளது. இப்பொழுது தமிழ் தாய் வாழ்த்து.
பாபு அவர்கள் இந்த புத்தகத்தை மிக மிக அழகாகவும் சிறப்பாகவும் எழுதியுள்ளார்கள். நமது சமுதாயத்தைச் சேர்ந்தவர் எழுதியிருந்தால் கூட இவ்வளவு நடுநிலையோடு எழுதியிருக்க மாட்டார்கள். புத்தகம் படிப்பதற்கு அழகாக வார்த்தைகளால் அருமையாகவும் அதே சமயம் பெருமையாகவும் உள்ளது என்று தெரிவிக்க கடமைப்பட்டு கடமைப்பட்டுள்ளேன். இந்த புத்தகம் நல்ல முறையில் வெளிவர உதவிய நல் உள்ளங்களே, இன்னும் நமது சமுதாயத்தைச் சேர்ந்த உறவுகளே, தாய்மார்களே, மாற்று சமுதாயத்தைச் சேர்ந்த சிறப்பு அழைப்பாளர்களே, பத்திரிகை பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அத்தனை பேரையும் tamilnadu boyar முன்னேற்ற அறக்கட்டளையின் சார்பாக வருக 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 என நாங்கள் இருகரம் கூப்பி மிக பணிவன்போடு வேண்டி கேட்டுக்கொள்வதோடு tamilnadu boyar முன்னேற்ற அறக்கட்டளை.
எங்கும் நிறைந்த எல்லாம் வல்ல தெய்வீக சக்தியை வணங்கி அரங்கம் முழுவதும் நிறைந்திருக்கும் எனது அருமைமிக்க உறவினர் பெருமக்களே, மேடையில் வீற்றிருக்கும் அறிஞர் பெருமக்களான மரியாதைக்குரிய ஐயா எம் ராமசாமி அவர்களே, நேர்மறை சமூக நீதி போராளி திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்களே, வியாசர் அறக்கட்டளையின் மதிப்பிற்குரிய ஐயா திரு ஜி பி சுவாமி அவர்களே, அனைவரையும் வணங்கி பாராட்டுக்குரிய ஒரு சிறந்த நிகழ்ச்சி boyar சமுதாயத்தின் மாபெரும் மகத்தான தலைவர் கிருஷ்ண boyar.
ஒரு உண்மை சொல்லணும்னா ரவீந்திரன் துரைசாமியுடைய ஸ்பீச்சுக்கு நான் ரசிகை. ஆக்சுவலி போயர்கள் அப்படின்னு சொன்னாவே சமுதாயத்தில் இது ஒரு மூணாவது நாலாவது இடத்துல இருக்கக்கூடிய மக்கள் அப்படிதான் நானும் நினைச்சிட்டு இருந்தேன். வெளியில வரமாட்டேங்கிறாங்க, குழந்தைங்களுக்கு கல்வி இல்லை. என்ன காலையில ஆச்சுன்னா உளி எடுத்துக்கிட்டு நேரா பாறைக்கு. எங்க ஏரியால நிறைய மலை இருக்கிறதுனால எங்க ஏரியால நிறைய boyar சமுதாயம் இருக்காங்க. அஞ்சு மணிக்கெல்லாம் கிளம்பி போய் வெயிலுக்கு முன்னாடி இத்தனை கல் ஒடிச்சே ஆகணுன்ற நிர்பந்தத்தோட வேலை செய்யக்கூடிய மக்கள், உழைப்பாளி மக்கள்.
இன்றைக்கு நம்ம மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு ஆளுமையான தலைவர் கிருஷ்ண boyar. அனைத்து சமூகத்தினுடைய உள்ளடக்கி நல்லிணக்கத்துக்காக போராடிய கிருஷ்ண boyar என்பது இன்றைக்கு பல திட்டத்தை உருவாக்கிறார் கொங்கு மண்டலத்தில். இன்றைக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி நம்முடைய சமூக மக்கள் ஐம்பது அறுபது லட்சம் பேர் இருக்கான்னு சொல்றாங்க. ஆனால் அதற்கு எடுத்துக்காட்டு நம்முடைய கிருஷ்ண boyar என்னென்ன வேலை செஞ்சிருக்காருன்னு சொன்னா, சொந்த பணத்துல அனைத்து சமூகத்திற்காக தன்னுடைய நிலபலத்தை கொடுத்திருக்கிறார். என்ன கொடுத்திருக்கிறார்? இன்றைக்கு கவிச்சவாய்க்கு தண்ணி முக்கியம், சிறுவாணி தண்ணிக்கு மூலதனமாக இருந்திருக்கிறார். அவரு இன்றைக்கு கோவை கோவையில காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டு அவருடைய சொந்தம் இடம் என்பது இன்னைக்கு வரலாறு இருக்கிறது. அதை அனைத்து சமூகத்திற்காக நின்று போராடியவர் கிருஷ்ண boyar. இந்த oddar குலத்திற்கு மிகப்பெரிய பெருமை சேர்த்தவர். மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஆரூர் ஐயா இந்த தலைமையில் தான் இது இயங்குது கோவை மண்டலத்தில்.
என்னன்னா சிறுவாணி தண்ணிக்கு மூலதனமாக இருந்திருக்கிறார். பள்ளிவாசல், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக கோவில், குளம், நீர்வளம் அனைத்தும் விட்டு கொடுத்து இன்றைக்கு அப்பேற்பட்ட மாமனிதனுக்கு ஒரு என்ன சிலை இல்லை. அரசு விழாவுக்கு அவருடைய சிலை வேண்டும். இல்லைன்னா மாபெரும் தலைவர்களுடைய சிலையை அரசு விழாவாக அது அறிவிக்க வேண்டும். அடுத்ததாக அவருடைய பிறந்த நாளை அரசு விழாவாக கொடுக்க வேண்டும். உங்களின் ஒருவனாக, உங்கள் வீட்டு பிள்ளையாக நான் உழைப்பாளர் முன்னேற்ற கழகம் சார்ந்திருக்கிற உழைப்பாளர் முன்னேற்ற கழக கட்சியின் சார்பாக நான் இந்த நேரத்தில் நான் என்னுடைய கோரிக்கையாக பதிவு செய்ய விரும்புகிறேன். என்னன்னா இன்னைக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி மக்களுடைய நலன் வந்து நம்ம சமூகத்தில் இப்படி இருந்திருக்கிறாரா என்றது யாருக்குமே தெரியல. இன்னைக்கு ஒரு மாவட்டம் தான், இன்னைக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு இது போக வேண்டும். ஊடகம் பத்திரிகை செய்தி வெளியிட வேண்டும். பாகுபாடு இல்லாத உண்மைத்தன்மையை எடுக்க வேண்டும். இதனால இன்றைக்கு கிருஷ்ணாபோய வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆளுமையான தலைவர் இருந்திருக்கிறார்ன்றது வெளி உலகத்துக்கு தெரிவிச்சு மிகப்பெரிய ஒரு புத்துணர்ச்சியாக எனக்கெல்லாம் எனக்கெல்லாம் இன்னைக்கு இன்னைக்கு தீபாவளி பொங்கல் மாதிரி எனக்கு, ஏன்னா எனக்கு தெரியல. இன்னைக்கு தெரிஞ்ச போது இது ஒரு அரசு விழாவா நம்ம உருவாக்க வேண்டும் என்றால் இந்த கூட்டம் பத்தாது, இன்னும் பல விதமான கூட்டத்தை திரட்டி இதுக்கான நம்ம ஒற்றுமையா செஞ்சு இவருடைய வாழ்க்கை வரலாறு கண்டறியும் என்றுதான் எங்களுடைய அன்பான பாசமான வேண்டுகோளாக இந்த நேரத்தில் நான் வைக்க நான் ஆசைப்படுறேன். இன்னொரு கோரிக்கையாகவும் boyar ஒட்டர்கள் என்பது இன்னைக்கு அண்ணா சொன்னார், பள்ளிவாசல் ஒரு இஸ்லாமியர் சொன்னார், நம்ம சமூகத்துல ஒட்டர்னா என்ன குறைச்சலன்னு கேட்கிறார். ஒட்டர்ன்னு சொல்லிட்டு அந்த காலத்து ஜாதி மதம் அப்பாற்பட்டு ஒரு oddar சமூகத்தை சேர்ந்தவர் தான் இவ்வளோ விஷயத்தை முன்னிறுத்தி நம்ம சமூகத்துக்கு எடுத்துக்காட்டா இருந்திருக்கிறார். இந்த தலைவரின் பின்னாடி நம்ம அணிவகுத்து அவருடைய வாழ்க்கை வரலாறை பின்பற்றி நம்ம சமூகத்துக்கு பல நல்ல திட்டங்களை சொல்வதற்கு நமக்கு உரிமை இருக்குது, நமக்கு கடமை இருக்குது. இது ஒருபோதும் நம்ம வந்து தவிர்க்க வேண்டாம். இது மாதிரி விஷயத்தை கலந்துவதற்கு அனைவரும் வருக வருக என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை என்னை பாச பேச வாய்ப்பளித்து அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தலைமையேற்றிருக்கும் போயர்களின் பொன்மனச்செம்மல் ஆன்மீக வள்ளல், எப்பொழுது யார் கேட்டாலும் இல்லை என்று சொல்லாத கருண மனக்குணம் படைத்தவர் ஐயா எம் எம் ராமசாமி அவர்களே, இந்த அறக்கட்டளையின் செயல்.
மிகு செயல் வீரர் திட்டங்களை தீட்டி அடுத்த தலைமுறைக்கு மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் அதனுடைய பயனை எடுத்துச் செல்கின்ற ஐயா தேவராஜ் அவர்களே, இந்த கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பு சேர்த்து சேர்த்து கொண்டிருக்கும் நேர்மை சமூக நீதி போராளி, அரசியல் அதிகாரமற்ற சமூகங்கள் அரசியல் அதிகாரம் பெற வேண்டும் என்று ஓங்கி குரல் கொடுத்து கொண்டிருக்கும் ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்களே, யாசர் அறக்கட்டளையின் மூலம் தொழிலதிபர்களை ஒன்றிணைத்து அவர்களை சமூகத்திற்கு ஒரு அடையாளமாக மாற்றிக்கொண்டிருக்கின்ற ஐயா மாணிக்கம் அவர்களே, பக்ரைன் நாட்டிலிருந்து இந்த விழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு வருகை தந்திருக்கும் ஐயா ஜி பி சாமி அவர்களே, வீர பெண்மணி அன்னை சகோதரி முனைவர் பேகம் அவர்களே, கே பி எஸ் அக்ஷய் அவர்களே மற்றும் இவ்விழாவிற்கு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிற கிருஷ்ணப்பா குடும்பத்தை சார்ந்த ஐயா விஜயன் அவர்களே, தோழர் ஆறுமுகம் ஐயா அவர்களே, நமக்கெல்லாம் நல்லதொரு புத்தகத்தை எழுதி கொடுத்து இந்த சமூகத்திற்கு ஒரு அடையாளத்தை எப்படி கிருஷ்ண போயர் தந்தாரோ அதுபோல இந்த புத்தகத்தின் மூலம் நமக்கெல்லாம் ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி கொண்டு ஏற்படுத்தி தந்திருக்கிற ஐயா கவியன்பன் பாபு அவர்களே மற்றும் ஏனைய நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருக என வணங்கி வாழ்த்தி வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி பெருமகிழ்ச்சி கொள்கின்றோம். இந்த புத்தகம் என்பது இந்த சமூகத்தில் வந்து ஒரு பெரிய புரட்சியை எழுச்சியை ஏற்படுத்துன்னு நாங்கள் எழுதலை. ஆனா இந்த சமூகத்தினுடைய தாழ்வு மனப்பான்மையை உடைக்கும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் கவிஞர் நம்மளுக்கெல்லாம் வழங்கியிருக்கிறார். அவருடைய உழைப்பு வந்து இது சாதாரண உழைப்பு அல்ல. அவர் ஏதோ பார்க்கறதுக்கு நாலு எலும்பு ஒரு மீட்டர் தோல் வச்சுட்டு இருக்கிறாருன்னு நினைக்காதீங்க. அவர் மண்டை வந்து ஒரு அருவி மாதிரி. அப்படி யாரு வேணாலும் என்ன வேணாலும் எந்த கொஸ்டின்ஸ் வேணாலும் அப்படி கேட்டீங்கன்னா அப்படி மோந்து மோந்து குடிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு அறிவு திறமை படைத்தவர். அவர் நமக்கு கிடைத்தது, இந்த சமூகத்துக்கு இந்த புத்தகத்தை அர்ப்பணித்தது நமக்கு மிக பெரும் ஒரு பாக்கியம். அவரை வந்து ஒரு பல பலத்த கரகோஷம் கொடுத்து நீங்களாம் வாழ்த்துங்கன்னு இந்த விழாவில் கேட்டுக்கிறேன்.
இந்த நூல் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நாட்டினுடைய அடையாளங்களை, சிறப்புகளை, வரலாறுகளை பதிவு செய்வது அன்றைய காலகட்டத்தில் கல்வெட்டுகள் தான். அதற்கு பிறகு நூலா மாறுச்சு. நீங்க வந்து எதுவுமே ரெக்கார்டிக்கலா பண்ணுனா மட்டும்தான் அது அடையாளமாக இருக்கும். இல்லைன்னு சொன்னா அது வந்து காத்தோட போன பேச்சா மாறிடும். அதுக்காக தான் நம்ம சமூகத்துல இப்ப கிருஷ்ணப்பா அவர்கள் செய்த சேவைகள் வரலாற்றுல விடுபட்டு போயிருச்சுன்னு சொல்லி நாம ஓராண்டுகளாக இதற்கு முயற்சி எடுத்து இந்த புத்தகத்தை கொண்டு வந்திருக்கிறோம். இந்த நூல் வந்து ஒரு அடையாளமாக இருக்கும், ஒரு வளர்ச்சிக்கு வித்திடும், அது ஒரு விதை. நான் பிறந்த சமூகம் ஒரு அடித்தட்டு மக்களாக, ஒரு அதிகாரமற்ற மக்களாக, ஒரு பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருக்கும் பொழுது அதை பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு என்னால் சும்மா இருக்க முடியல. அந்த சமூகத்திற்கு நான் ஏதாவது சிறு பங்களிப்பு செய்ய வேண்டும் என்கிற ஒரே காரணத்துக்காக தான் இந்த வேலையை எடுத்து செஞ்சோம். பிற்படுத்தப்பட்ட மக்கள் மற்றும் ஏழை மக்கள், அடித்தட்டு மக்கள், அந்த மக்களுக்காக அந்த சமூகத்தில் பிறந்தவர்கள் குரல் கொடுத்தால் அது ஜாதி பற்று ஆகாது. அதுவும் ஒரு சமூக நீதிதான். இதை நான் சொல்லல, பெரியார் சொன்னார். அதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். அப்ப இந்த கட்டிடம் என்பது, இந்த திருமண மண்டபம் என்பது இந்த சமூகத்தினுடைய அடையாளம். இருபது ஆண்டுகளா அவங்க அடையாளத்தை ஏற்படுத்தி வச்சிருக்கிறாங்க. தன்னுடைய பிள்ளைக்கு கல்வி உதவித்தொகையை இந்த அறக்கட்டளையின் மூலமாக பெற்றவர்களே இந்த அறக்கட்டளை இழிவாக பேசுவதை ஒருபோதும் தயவு செய்து இனிமேல் கடைபிடிக்காதீர்கள். நமக்குள்ளேயே நம்ம விமர்சனம் பண்ணாதீங்க. இந்த சமூகத்திற்கு நான் இது ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். அதனால நீங்க வந்து பெரியவர்கள் செய்கிற செயல்களை தயவு செய்து ஆதரியுங்கள். அவர்கள் அடுத்த தலைமுறைக்கான திட்டங்களை தீட்டுபவர்கள், இந்த சமூகம் நல்லா இருக்கணும்னு விரும்புறவங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இந்த புத்தகம் நான் நம்ம எல்லாம் எழுதி முடிச்சுட்டோம். நாங்கள் ஒரு நாலு பேர் சேர்ந்து ஐயா கிட்ட சொல்லி, பேரன் கிருஷ்ணபோயருடைய பேரன் விஜயன் ஐயா கிட்ட சொல்லி எல்லாம் எடுத்து எல்லாம் எழுதி முடிச்சுட்டு கிட்டத்தட்ட பிரிண்டிங்க்கு போகிற நிலமை. எனக்கு அதை அடுத்தது எப்படி ரிலீஸ் பண்ணுறதுன்னு தெரியல, பயங்கரமான குழப்பம். நான் ஒரு அண்ணக்காவடி பையன், எங்கேயாவது கிடைச்சா கிடைக்கிற தின்னு போட்டு கொடுக்குற வேட்டி தூக்கி போட்டு போயிட்டு இருப்பேன். எனக்கு எப்படி ரிலீஸ் பண்ணுறதுன்னு தெரியல. எனக்கு பயங்கரமான ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மன உளைச்சலுக்கே ஆளாகிட்டேன். எழுதியாச்சு, கொண்டு வந்தாச்சு, இது எப்படி ரிலீஸ் பண்ணுறது அப்படின்ட்டு. சரி யோசித்தோம். நம்ம அறக்கட்டளை இருக்குது, ஐயா இருக்கிறாங்க, போய் கேட்டு பார்ப்போம், ஒரு முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏப்ரல் ரெண்டாம் தேதி எங்களுடைய ஸ்ரீலஸ்ரீ காளிதாஸ் ஆசிரமத்தின் குருவாக விளங்கி கொண்டிருக்கிற எங்கள் ஐயா காளிதாஸ் ஐயாவை வணங்கிட்டு, முருகனை வணங்கிட்டு, நேராக வந்து இந்த ஈச்சனாரி விநாயகரை வணங்கிட்டு வந்து என்னானாலும் சரி அவங்க காலில் விழுந்துறது அப்படிங்கிற முடிவில் தான் வந்தேன். ஓப்பனாகவே சொல்கிறேன், மறைக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் கொஞ்சம் வெளிப்படையாக பேசக்கூடியவன், அதனால் சொல்லிடுறேன். வந்து நேராக வந்து நிர்வாகிகள்லாம் இருந்தாங்க, ஐயாலாம் இருந்தாங்க, தேவராஜ் ஐயா, தேவேந்திரன் ஐயா, எல்லா நிர்வாகிகள்லாம் இருந்தாங்க. ஐயா நீலகிரிஸ் முருகன் ஐயா, வெள்ளிங்கிரி போன்றவர்கள், நடராஜன் போன்றவர்கள் எல்லாம் அந்த கூட்டத்தில் இருந்தாங்க. அப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கோரிக்கை வச்சேன், ஐயா இந்த மாதிரி எழுதியிருக்கிறோம், இந்த மாதிரி கொண்டு வரணுங்கிற ஒரு ஆவலோடு இருக்கிறேன். ஆனால் என்னுடைய நிலையை நான் சொல்லவே இல்லை, செஞ்சதை மட்டும் இப்படி இருக்குதுங்கிறத மட்டும் சொன்னேன். ஐயாவும் மறுபேச்சு பேசவே இல்லை. எடுத்த உடனே செஞ்சிடலாம், நல்ல விஷயம் தானே, அதனால் என்ன அப்படின்னாங்க. சரிங்க ஐயா, நீங்கள் அடுத்த கூட்டத்துக்கு வாங்க, நாங்கள் நிர்வாகிகள்கிட்ட கலந்துட்டு சொல்கிறோம் அப்படின்னாங்க. நான் அடுத்த கூட்டத்துக்கு வந்தேன். ஐயா வந்தோடனே ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. இந்த மனம் யாருக்கு இருக்குது சொல்லுங்க? எடுத்த உடனே ஒரு சமூகத்துக்கு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்துவதற்காக ஒரு சின்ன ச-, நிகழ்வு நடக்குது, அதை பற்றி எந்த விதமான கேள்வியும் எழுப்பாமல் இந்த சமூகத்துக்கு எது நல்லதோ அதை செய்யறதுக்கு நான் தயங்க மாட்டேன் அப்படின்ட்டு உடனடியாக நிர்வாகிகள் பேசி ஒப்புதல் வழங்கிட்டாங்க. அதோடு மட்டுமல்ல, வேறொரு சம்பவத்தோடு இதை ஒப்பிட விரும்புகிறேன். தேவர்கள் பாற்கடலை அசுர தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை வந்து கடைஞ்சிட்டு இருக்கிறப்ப முதல் எடுத்தவொடனே வேதியியல் மாற்றம் காரணமாக அமிர்தம் வர்றதுக்கு பதிலாக விஷம் வந்துடும். தேவர்கள் போய் சிவபெருமான் கிட்ட முறையிடும் போது இந்த மாதிரி விஷம் வந்துருச்சு, இது உலக மக்களுக்கு வந்து நல்லதல்ல, அதனால இதிலிருந்து நீங்க தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லும்போது உடனடியாக சிவன் அந்த விஷத்தை எடுத்து குடித்து விடுவார் மக்களின் நன்மைக்காக. இதில் எந்த பிரதிபலனும் பாராமல் அவர் கிட்டத்தட்ட அதற்கு நிகராக அவர் இந்த விஷத்தை குடித்துவிட்டு இந்த ஜாஸ்மா நிர்வாகிகள் நம்மளுக்கு அமிர்தத்தை வழங்கி இருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய நிகழ்ச்சி வந்து நம்ம எதிர்பார்க்கல. எங்கேயோ ஒரு இடத்துல மூலையில ஒரு முப்பது பேர்த்த ந-, வச்சு நடத்திட்டு இந்த புத்தகத்தை வெளியிட்டுட்டு போயிருக்கலாம். ஆனா இது வந்து இத்தனை பேர்த்துக்கிட்ட சேர்ந்துருக்காது. இது முழுக்க முழுக்க நம்ம சமுதாயத்துக்கு போயிருக்குது. இத்தனை பேர் நம்ம இந்த அரங்கத்துல கூடியிருக்கிறோம். நம்மெல்லாம் வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பிச்சுட்டு இருக்கிறதுக்கு காரணம் முதல் முதல் இந்த ஜாஸ்மா அறக்கட்டளை சேர்ந்தவர்கள். அவர்களை வந்து நாம் எவ்வளவு வாயால் நன்றி சொன்னா பத்தாது. அதனால அவர்களை பாராட்டும் விதமாக என்னுடைய கோரிக்கை, நீங்கள் எல்லாம் எம்எம்ஆர் ஐயாவுக்கு ஒரு பலத்த கரகோஷம் கொடுத்து இதை சிறப்பிக்க வேண்டுகிறேன்.
தமிழகம் முழுவதும் வாழ வாழக்கூடிய அஹ், boyar ottar சமூகத்துக்கு அவங்க எண்ணிக்கைக்கு தக்கன அஹ், ரெண்டு மூணு நாலு எத்தனை இருக்கட்டு, நீங்க எடுத்து ஒரு அஹ், இடஒதுக்கீடு இருக்க இருக்கக்கூடாது. குறைஞ்சபட்சம் ரெண்டுன்னே வைப்போம். இன்னைக்கு ஒ- ஒரு சி- ஒ- ஒரு சில எம்பிபிஎஸ் இடங்கள் கூட இல்லாத சூழ்நிலையில ரெண்டு சதவீத இடஒதுக்கீடு இருந்ததுன்னா ஆயிரம் இடத்துல இருபது எம்பிபிஎஸ் இடங்கள் வந்து boyar சமூகத்துக்கு தெள்ள தெளிவா கிடைக்குமே. அதுக்கு தானே நம்ம பாடுபடணும். நேர்மறை சமூக நீதியா நிதியாட்டு அதுக்கு தான் நம்ம பாடுபடணும்.
முதல்ல இந்த இடம் வாங்கும் போதே கேவலமாக தான் பேசுனாங்க. இந்த இடம் ஃபர்ஸ்ட் நாங்கள் இது வாங்குறோம். என்ன சொன்னாங்க தெரியுமா? இடம் வாங்காததுக்கு முன்னாடி இவங்க எங்கே இடம் வாங்க போறாங்க, இவங்க எங்கே செய்ய போறாங்கன்ட்டு. யார் பேசுறது? வெளியாளுங்க இல்லை, நம்ம ஆளுங்க. நம்மளை பற்றியே நாமளே தாழ்த்திக்கிறது. இந்த ட்ரஸ்ட்டில் முதல் முதல் ட்ரஸ்ட்டில் நான் ஒரு ஆள் தான் கோயம்புத்தூரில். நம்ம கிருஷ்ண போயர் என்ன அந்த காலத்தில் பணம் கொடுத்துருக்காரு நம்ம ஆளுகளுக்கெல்லாம் படிக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் செஞ்சிருக்காரு அந்த காலத்தில். சிறுவாணி தண்ணி இல்லைன்னா கோயம்புத்தூருக்கு கோயம்புத்தூர் வளர்ந்துருக்காரு. நாம் ஒரு ரூபா கஷ்டப்பட்ட காலத்தில் இந்த புக்கை படிக்கும்போது நான் நினச்சிருக்கேன், இவ்வளோ கஷ்டப்பட்டோம், இதெல்லாம் இருக்கிற காலத்தில் இவர் இவ்வளோ எல்லாம் செஞ்சிருக்காரு. அதை வந்து பெருமையாக நினைக்க வேண்டியது இருக்குது.
மகிழ்ச்சி அடைய மாட்டேன். முதல்ல வந்து நீங்கள் புக்கை கொடுங்க, நான் படிச்சுட்டு சொல்கிறேன்னாரு ஐயா. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து படித்ததுக்கப்புறம் இந்த புத்தகத்தை வெளியிடுறதுக்கு நான் முழு ஒத்துழைப்பு கொடுக்குறேன்னு சொன்னார். இது ஒரு நிர்வாக தலைவர் அப்படி தான் இருப்பாங்க, தன்னுடைய சக நிர்வாகிகளை கலந்து கொண்டு தான் பேசுவாங்க. அருமையான அட்மினிஸ்ட்ரேஷன் நடக்குதுங்க ஜஸ்மாவில் அப்படின்னு நான் சொன்னேன். நான் என்ன படித்ததுக்கப்புறம் ஒத்துக்கிட்டாரு பாருங்க. இது என்ன உங்களுக்கு கிடைத்த வெற்றியான இல்லை, எனக்கு கிடைத்த வெற்றி, என் எழுத்துக்கு கிடைத்த வெற்றி.
நான் இங்கே நன்றியுரை நல்கிறேன் என்றால் நம் சமூகத்தின் மீது நான் வைத்த ஒரு பற்றுதான். அதற்கு எனக்கு இந்த பற்றை உருவாக்கிய என் தந்தைக்கும் பிவிஎஸ் பிவிஎஸ் மணி ஐயா அவர்களுக்கும் எஸ்ஏபி ஐயா அவர்களுக்கும் முதற்கண் நன்றிகளை உரித்தாக்கிக் கொண்டு ஒரு நல்லதொரு நிகழ்வு. அன்பர்களே, இங்கே இங்கே ஒரு எழுபத்தி நாலு சென்ட், பக்கத்தாடி எழுபத்தி நாலு சென்ட், கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தெட்டு சென்டுகள், கிட்டத்தட்ட முப்பது டு நாற்பது கோடி சொத்து இருக்கக்கூடிய இந்த தஸ்மாதேவி மகால் இன்று அமைந்திருக்கிறது என்றால் அதற்கு முக்கிய காரணம் இங்கே மேலே இருக்கக்கூடிய எம்எம்ஆர் மற்றும் கீழே இருக்கக்கூடிய இந்த தஸ்மாதேவி நிர்வாகிகள் தான். ஏன் அதை சொல்கிறேன் என்றால், எந்த ஒரு விழா நடத்தினாலும் அவர்களுடைய சொந்த பொருள் செலவிலே நடத்துகிறார்கள் என்றால் அதே பெரிய விஷயம். அவர்களுக்கு இத்தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கிக் கொண்டு, கவியன்பன் பாபு ஐயா அவர்களை பற்றி நான் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டுகளாக பார்த்து கொண்டிருக்கின்றேன். அவர் மிக சிறிய, அதாவது மிக சிறந்த ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்கின்றார். அவருக்கும் அவர் குடும்பத்தார் அவர்களுக்கும் மற்றும் எந்த ஒரு சூழல் இருந்தாலும் கூட இங்கே வந்து ஒரு சமூகம் நல்லாக நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய அத்தனை போய சமூகத்திற்கும் ஒரு நல்லதொரு விழாவை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ரவிஜி அந்த குழுவை சார்ந்தவர்களுக்கும் மற்றும் அத்தனை பேருக்கும் மனதார நன்றிகளை உரித்தாக்கிக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்களுடன் நன்றி, வணக்கம்.